வரலாறை மறந்திருக்கக்கூடிய இனம் வாழாது. அழி
நானூறு வருடங்களுக்கு முற்பட்ட.
பொதுவாக கோயிலுக்கு முன்னால வாசல் இருக்கும், ஆனா இஞ்ச ஜன்னல் இருக்குது.
அமெரிக்கா வந்து என்னுடைய
நானூறு ஆண்டுகள் பழமையானது. பதினாறாம் நூற்றாண்டுக்கு
இது மாதிரி ஒரு கோயில் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடம் இல்லை.
மேற்கு நோக்கி அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோயில்ல வடக்கு பக்கமாக தான் வாசல்.
இங்கே கிரந்த மொழியில் எழுத்துக்கள்.
இதில்
மூன்று கால் இருக்கிற குரதேவர் அப்படி
பதிஞ்சு குனிஞ்சு தான் அங்கே போய் வழங்குவார்கள்.
இந்த கோயிலை பொறுத்தவரை இதுலயே ஒரே ஒரு வாசல் மாத்திரம். அதுல வாகனம் போற அந்த இடங்கள் தான். குறிப்பா இந்த பக்கம் போனா துணைவி உள்ளிட்ட இந்த அராலி பக்கத்துக்கு போகலாம். அதே மாதிரி இஞ்சால பக்கம் போனால் வந்து குறிப்பா இந்த சங்கரத்தை அந்த பக்கத்தை போய் சேரலாம். இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய அந்த இடம் துணைவி, ஒரு அழகான மாலை பொழுதோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இடம். வரலாறை மறந்திருக்கக்கூடிய இனம் வாழாது, அழிந்து போகும். அதே மாதிரி தான் தங்களுடைய அடையாளங்களை பண்பாடுகளை மறந்து போகிற இனம் நிலைத்தே இருக்காது. ஏன் இந்த விஷயத்தை சொல்றேன்னு சொன்னா, பின்னுக்கு இருக்கக்கூடிய ஒரு இடம் நானூறு ஆண்டுகள் பழமையானது, பதினாறாம் நூற்றாண்டுக்குரியதாக சொல்லப்படுகிறது. பிரகதீஸ்வரன் ஆதிசிவன் கோயில் என்று சொல்லி இந்த கோயில் சம்பந்தமா நிறைய காணொளி முன்னதாக நான் ஒரு தொலைக்காட்சியில் செய்வேன், அங்கேயும் இது தொடர்பில் ஒரு கா காணொளி போட்டிருப்பேன். நீண்ட காலமாக ஒரு சிவன் கோவில் இடிந்து அழிகிற நிலையில் இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லி சொல்லியே போட்டிருப்போம். அதுக்கு கைமேல் பலன் கிடைத்திருக்கிறது. மரபுரிமைகளை பாதுகாக்கிற யாழ்ப்பாணம் மரபுரிமை அமைப்பு அதனுடைய பணியை செய்கிறது. அதனுடைய மூன்றாவது செயற்திட்டமாக இது இருக்கிறது. அமெரிக்காவை சேர்ந்திருக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய கோடிக்கணக்கான தொகையை இந்த நல்ல விஷயத்துக்காக அல்லது இதுல முதலிட்டு என்ன வரப்போகுது, கணவர் சொல்லுவீங்க திணைக்களங்களை உருவாக்கலாம், தொழிற்சாலைகளை உருவாக்கலாம், அவற்றை உருவாக்குறதை தாண்டி இருக்கக்கூடிய அடையாளங்களை பாதுகாக்கணும் அப்படின்றதான் மிக முக்கியமான விஷயம். இந்த கோயில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எப்படியாக இப்ப இருக்குது, என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறார். சுட்டி வர பாகைகளை வந்து எப்படி ஒரு இயற்கை எழிலோட வயல் வனப்புகளோட இந்த பகுதி இருக்குது. மீள மீள ஒரு நான் சொல்லக்கூடிய விஷயம்தான், முதல் வந்து பாகைகளை இந்த இடமெல்லாம் சிதிலமடைந்து போய் இருந்தது. எல்லாமே உடைஞ்சு அந்த கட்டிடத்தினுடைய இடிபாடுகள், சுவாமி இருக்கக்கூடிய அந்த இடம் எல்லாமே வந்து மிக மோசமான ஒரு நிலையில் இருந்தது. ஆனால் இப்போ பாகைகளை பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அதில் ஒரு முக்கியமான விஷயம் தான், நாங்கள் இந்த ஒன்றை புனரமைக்கிறோம் அல்லது மீளமைக்கிறோம் அப்படின்னு நினைக்கல வந்து அதை இடித்து உடைச்சு அப்படியே இருந்த இடம் தெரியாமல் ஆக்கி போட்டு புதுசாக காட்டிட்டு போகிறோம். அதனால் வந்து எங்களுடைய மரபுரிமைகள் சார்ந்திருக்கக்கூடிய விடயம் எல்லாம் இழக்கப்படும். ஆனால் இது அப்போ எப்படி இருந்துச்சுதோ அதே மாதிரி தொடர்ந்து பேணுகை செய்யப்படுகிறது. அப்போ எப்படி அந்த கட்டிடத்தினுடைய சிதிலங்கள் இருந்துச்சுதோ இல்லை அந்த பழமையான கட்டிட மரபோடு சேர்த்து உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பது சிறப்பான விஷயம். வெளியில் இருக்கிறோம் நாங்கள், இனி கோயிலுக்குள்ளே போய் எப்படியான விடயங்கள் இருக்கின்றதை வந்து தொடர்ந்து பதிவு செய்கிறேன். எல்லாம் யாழ்ப்பாணம் மரபுரிமைகள் கழகம் செய்திருக்கிறது. பாத்தியண்ணா வணக்கம், என்ன செய்திருக்கிறீங்க இதுல?
வணக்கம். இதில் நான் செய்ததை விட மரபுரிமை மையம் வந்து ஒரு காத்திரமான பணியை செய்திருக்கின்றது என்பது உண்மையிலே ஒரு மிகுந்த சந்தோஷமான விடயம். அதில் குறிப்பாக வந்து எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வாழ்நாள் பேராசிரியர் புஷ்பரட்னம் சார் தலைமையிலான மரபுரிமை மையமானது இது யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தினுடைய மூன்றாவது செயல் திட்டம். உண்மையில் யாழ்ப்பாண மரபுரிமை மையம் ஏன் உருவாக்கப்பட்டது என்றால், எங்களுடைய தமிழ் தொல்பொருள் சின்னங்களை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும், அவற்றை ஆவணப்படுத்த வேண்டும், ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு தூரநோக்கு சிந்தனையுடன் தான் இது உருவாக்கப்பட்டது. அதிலே இந்த யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தினுடைய முதலாவது செயல் திட்டமாக அமைந்தது நல்லூரில் இருக்கின்ற ராச nallur ராசதானியினுடைய தோரண வாசல். அது டாக்டர் ரவிராஜ் அவர்களுடைய நிதி அனுசரணைகள் இன்றைக்கு nallur ராசதானி அது அவர்களுக்கே உரித்தான மிடுக்கோடு அது காணப்படுகின்றது. அடுத்ததாக தமிழர்கள் இலங்கை தீவினுடைய பூர்வீக குடிமக்கள், அவர்கள் வந்தேறு குடிகள் அல்ல, அவர்கள் இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் என்பதை வெளிக்காட்டுவதற்காக ஆனைக்கோட்டை தொல்லியல் ஆய்வு வந்து யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தினால் செய்யப்பட்டது. அடுத்ததாக மூன்றாவதாக இன்றைக்கு துணைவிலே காணப்படுகின்ற இந்த பிரகதீஸ்வரர் ஆலய ஆலயத்தினுடைய மீள் நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையில் இந்த பிரகதீஸ்வரர் ஆலய கோயம் நானூறு வருடங்களுக்கு முற்பட்ட ஆலயம் என்று கூறப்படுகின்றது. வயலும் வயல் சார்ந்த இடமான மருதத்திலே இந்த ஆலயமானது காணப்படுகின்றது. இங்கு இருக்கின்ற இயற்கை காரணிகளாலும் மற்றும் மனிதர்களுடைய செயற்பாடுகளாலும் இந்த ஆலயமானது அழிக்கப்பட்டதாக, அழிந்து போனதாக வரலாறுகள் கூறுகின்றன. அந்த வகையிலே இந்த வயல்களிலே களைபடுகின்ற வியர்வை சிந்தி நெற்பதிர்களை பயிரிடுகின்றவர்கள் காலாகாலமாக வழிபட்டு வந்த ஒரு சோழ பதினோராம் நூற்றாண்டுக்குரிய கோயிலாக பார்க்கப்படுகின்றது. அது அழிவடைந்த நிலையிலே இருக்கின்ற நிலையிலே கைதடியை சேர்ந்த வைத்திய கலாநிதி சிவயோகன் அவர்களுடைய குடும்பத்தினர் இந்த அழிந்து போன இந்த சிவனாலயத்தை மீள் நிர்மாணம் செய்து மக்களுடன் வழிபாட்டு தலமாக கையளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக இதை செய்து தந்திருக்கின்றார்கள். அந்த காத்திரமான பணியை தொல்லியல் திணைக்களத்தோடு இணைந்து யாழ்ப்பாண மரபுரிமை மையமானது இன்றைக்கு செய்திருக்கின்றது. இதனுடைய கும்பாபிஷேகம் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுகின்றது. இதிலே மிக முக்கியமான ஒரு விடயத்தை கூற வேண்டும். இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் எங்களுடைய மக்களை ஒரு தவறான வழிநிலைக்கு கொண்டு செல்லுகின்றது என்கின்ற ஒரு சில ஒரு சிலருடைய கருத்துருவாக்கங்கள் இருக்கின்றன. உண்மையில் இந்த பிரகதீஸ்வரர் ஆலயமானது புனர் நிர்மாணம் செய்யப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது என்று சமூக வலைத்தளம். இன்றைக்கு இதனை செய்து தந்த அல்லது இதனை உருவாக்கி தந்த இதற்கான நிதியோட்டத்தை தந்த வைத்திய கலாநிதி சிவயோகநாதன் அவர்கள் சமூக வலைத்தளங்களில் தான் இவ்வாறான ஒரு கோயிலினுடைய தொன்மை தொடர்பாகவும் இந்த அழிந்து போயிருக்கின்ற படங்கள் தொடர்பாகவும் பார்த்து இதனை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக செய்து தந்திருக்கின்றார். ஆகவே சமூக வலைத்தளங்கள் இந்த மண்ணிலே நல்ல காரியங்களையும் செய்கின்றது. அவர் சிலருக்கு அது உத்வேகமாக இருக்கின்றது என்பதற்கு இந்த ஆலயம் என்பது ஒரு மிக முக்கியமான வழிகாட்டலாக அமைகின்றது.
உயர இருந்து வான்வழியை பார்க்கிற போது இந்த கோயிலுடைய உட்பிரகாரத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அந்த அமைப்பு உள்ளுக்கு வந்து ஒரு சிவன் கோவில் போன்ற அந்த விஷயம் ஒரு பழமையான மரபுரிமை சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களை எப்படி பேண வேண்டும் என்பதை இதை மிக தெளிவாக காட்டுகிறது. வெளியே இருந்து பார்க்கிறது இந்த நல்ல பணியில வந்து அமெரிக்காவை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். நாட்டை விட்டு நாடு கடந்து போனாலும் அந்த மண்ணை மறக்காத அந்த பாங்கு என்பது தான் இந்த மண்ணினுடைய இயல்பு நிலையை இன்னுமே அப்படியே வைத்திருக்கிறது. கோயிலுக்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதியில ஒவ்வொரு விஷயம் செய்யறதுக்கும் ஒவ்வொருத்தர் காரணமாக இருப்பார்கள். ஐயா தான் இதுக்கு காரணம். வணக்கம் ஐயா, எங்கே இருந்து?
வணக்கம். நான் என்னுடைய பேர் வந்து பாலசுப்ரமணிய சிவயோகநாதன். நான் கைதடி தான் என்னுடைய இப்போ இருப்பிடம். ஆனால் சொந்த இருக்க இப்போ இருக்கிறது கண்டி. கண்டி
கண்டி. ஆஹா ஆ. அமெரிக்காவுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு?
அமெரிக்கா வந்து என்னுடைய மகள் அமெரிக்காவில் இருக்கிறா. அவள் தான் இந்த கோயிலுக்கு தேவையான நிதியுதவியை செய்கிறதுக்கு எனக்கு பக்கபலமாக இருந்தவ.
ஏன் இந்த கோயிலுக்கு இப்படி ஒரு விஷயத்தை செய்யணும்னு நீங்க யோசனைங்க?
என்னை பொறுத்த மட்டும் நாங்கள் வந்து எங்களோட எங்களோட பரம்பரை கோயில் வந்து மட்டிவில் சிவன் கோயில். இப்போ அப்பா எங்களுடைய அப்பா இறந்த அப்புறம் அந்த கோயிலுக்கும் எங்களுக்கும் ஒரு தொடர்பு இல்லாமல் போச்சு. அது சிவன் நாங்கள் செய்ய முடியாமல் ஒரு பிரச்சனை வந்ததில் கோயில் நெடுகம் அதில் ஒரு எனக்கு ஒரு தாக்கம் இருந்தது. சிவன் கோயில் ஏதாவது ஒன்று செய்யணும். அப்போ அந்த இதில் இப்படியான ஒரு ஃபேஸ்புக்கில் வந்தது. உண்மையிலே இது அன் அம்மன் கோயில் என்று தான் இருந்தது. ஆனால் பிறகு வந்து இங்கே வர்றதுக்கு எனக்கு தொடர்பு கிடைச்சது சரவண ஐயாறு. அவரோட கதை கேட்கான் இது சிவன் கோயில் என்று தெரிய வந்தது. பிறகு அதை அவர் வந்து எனக்கு ப்ரொஃபஸர் புஷ்பரட்னத்தை அறிமுகம் பண்ணி தந்தார். அவர் வந்து காபிலனாக இருந்தார். அதன் அதனூடாகத்தான் இப்போ இந்த பிறகு அவை ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் காகிதம் எழுதி அதை இந்த இதுக்களால் செய்யக்கூடிய இது.
இது செய்யணும்ன்ற அந்த யோசனை ஏன் வந்தது?
அது வந்து தான் சிவன் கோயிலே ஒரு ஏதாவது ஒரு சிவன் கோயிலை நாங்கள் நாங்கள் செய்ய இது வழிபாட்டு கொண்டு வரணுன்ற ஒரு எண்ணம் எங்களை இந்த மனதிலே போ இருந்திருந்தது. அந்த இதை நான் நடைமுறைப்படுத்தினேன்.
சரி, இதை நீங்க மகள்கிட்ட சொல்லி மகள்கிட்ட இதை கேட்கல என்ன சொன்னாங்க?
அவள் தான் முதல்ல எனக்கு பார்த்து ஃபேஸ்புக்கில் பார்த்து அவள் தான் நமக்கு இதை சொன்னால், அப்பா நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு வா இந்த கோயிலை, அப்போ அதுக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் நாங்களே செய்வோம்ட்டு.
இப்போ எப்படி இருக்கு பார்த்ததுக்கும் இப்ப இருக்கிறது?
இது உண்மையில் நாங்கள் வந்து பார்த்த பார்த்த நிலையில் இருக்க அதை கற்பனை பண்ண முடியாது என்று சொன்னால் அது ஒரு உண்மையில் இந்த மரபுரிமை கழகம் அவர்களும் இது இது இதை பற்றின முக்கியமான ஆலோசனைகளை வழங்கினபடியாக எங்களுக்கு இப்போத்த நிலைமை கபிலன் எல்லாரும் சேர்ந்து இதை செய்தபடியாக இந்த முழு உருவத்தை இப்போ பார்க்க எல்லாருமே சொல்லினா இது ஒரு கேரள பக்கத்தை சேர்ந்த கோயில் மாதிரி இருக்குண்டு. ஆனபடியாக அந்த இது வந்து ஒரு பல பயங்கரமான ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய இருக்கு.
கிட்டத்தட்ட எவ்வளவு முடிஞ்சுது?
நான் நினைக்கிறேன் அது சொல்ல வேண்டிய அவசியம் தேவையில்லை என்று நினைக்கிறேன். என்னென்றால் நாங்கள் இது கோயில் இதோடு செய்து சரிய
உங்களை போல நிறைய பேர் இருக்கு. அதுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இதே மாதிரியான விஷயங்கள் இருக்கிற இடத்துல?
இது உண்மையில் என்னென்னு சொன்னால், இந்த இதில் நாங்கள் செய்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இதில் ஒரு தனியே சைவம் மட்டுமில்லை, இது தமிழோடு சம்மந்தப்பட்டது. பின்னால் இருக்கிற எழுத்து வந்து நீங்கள் நீங்கள் முதல் கவனிச்சிருப்பீங்க, நீங்கள் முதல் வந்து எடுத்தபடியாக உங்களுக்கு தெரியும். பின்னுக்கு இருக்கிற எழுத்து வந்து அந்த பதினாறாம் நூற்றாண்டுக்குரிய தமிழ் எழுத்து. சைவத்துக்கும் தமிழுக்கும் சேர்ந்த கோயில்ன்றது மாதிரி இது மாதிரி ஒரு கோயில் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடம் இல்லை. அதை அதனபடியாக தான் இந்த கோயிலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் எங்களுக்கு இருந்தது. என்னன்னா, இது இந்த சிவன் வந்து அப்போ என்ன மாதிரி அப்போ பதினாறாம் நூற்றாண்டு அதை செய்யலாம்ன்றது. அப்போ தொல்பொருள் ஆராய்ச்சிக்கு இது சம்பந்தமாக அது எல்லா விதமான ஒத்துழைப்பையும் தார் என்று சொன்னபடியாக நாங்கள் இதை பொருட்படுத்தோம்.
சொல்லியிருப்பார். எல்லாருமே முதல் வந்து வெளியில இருந்து பார்த்து தான் வழிபட்ட வேண்டும். அந்த கதவு தான் இது. நான் முதல் நின்ற அந்த இடம் எல்லாம் அந்த வயல்வெளி, அதுக்கு அங்கால தான் அந்த பிரதான வீதி, அந்த பக்கம் தான் நான் காட்டியிருப்பேன். அதுக்கு இருந்து கொஞ்சம் தூரம் அந்த வாகனம் எல்லாம் போகுது தெரியுது, இந்த மோட்டார் வாகனம் எல்லாம் அதில் பயணிக்குது. இந்த வீதி தான் இந்த பாதையை இணைக்கிறது. அதுலேருந்து கொஞ்சம் உள்ளுக்கு வந்தால் இந்த இடத்த கேட்டால் எல்லாருமே சொல்லிக்கணும். கோயிலுடைய உட்பிரகார வேலைகள் எல்லாமே இப்போ செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு விதமான வேலைகளாக. இதெல்லாம் பாய்களை முந்தி இந்த நந்தி இருந்த இடம், இந்த சிவர் எல்லாமே வந்து ஒன்றுமே சொல்லல, அந்த இடிஞ்சு அழிந்திடக்கூடியதில்லை. இது நந்தியெல்லாம் புதுசாக வச்சிருக்கேனே, நந்தியெல்லாம் புதுசாக கொண்டு வந்து வச்சிருக்குது.
ஏற்கனவே இருந்த நந்தி எல்லாம் உடைஞ்சு உடைஞ்ச நந்தி அங்கே இருக்கு.
உடைஞ்ச நந்தி என்ன அது அங்கே கிடக்கும்.
அதை வந்து ஒரு மக்களோட பார்வைக்கு அதை வைக்கிற ஒரு முடிவு எடுத்து
ஆ, இது பாரம்பரியமான விஷயமா? ஆ ஆ ஆ ஆனால் மூலஸ்தானத்திலே கொண்டு இருக்கல என்னண்ணே?
மூலஸ்தானத்திலேயும் ஒன்று இருக்கையில இரண்டு அம்மன் சிலைகள் உடைந்த நிலையிலே காணப்பட்டது. அதுவும் அவ்வாறு இருக்கிறது.
ஆனால் இதில் ஆக்கள்லாம் வந்து விளக்கு வச்சு அப்படி இப்படி இருந்து போகிறது என்ன? இதில் வாசல் என்ன வச்சுக்கிறீங்க?
அந்த
முதல் பார்வையில் தன்னுடைய பழமையை வழிகாட்டக்கூடிய வகையிலையும் இப்பிரதேசத்தின் கலாச்சாரத்தின் தொன்மையையும் அதன் பெருமதியையும் எடுத்து கூற வகையிலையும் உடைந்து சிதிலமடைந்து ஆனாலும் தன்னை நிலைநிறுத்தி கொண்டு இருந்த மடம்தான், மடமல்ல கோயில் சார்ந்த அமைப்போடு இருந்த இந்த இடம்தான் துணைவி சிவன் கோயில் என நமக்கு கூறப்பட்ட இந்த இடம். அதற்கு பிறகு எங்களுடைய தேடல்களில் இங்கே கிரந்த மொழியில் எழுத்துக்கள் காணப்பட்டமையும் அது தொடர்பான தேடல்களில் பிரதீஸ்வரர் கோயில், விசாலாட்சி அம்மா ஆகிய கடவுள்களை கொண்டு இது ஒரு பரம்பரை ரீதியாக பராமரிக்கப்பட்டு வந்த கோயில் என்றதும், இது நானூறு வருடங்களுக்கு மேற்பட்ட தொன்மையான வரலாறு இக்கோயிலுக்கு இருக்கிறதும் அறியப்பட்டு அந்த அடிப்படையில் இதை புனர் நிர்மாணம் செய்கிற வேலைகளை தொல்லியல் திணைக்களம், மரபுரிமை மையம் மற்றும் நலன் விரும்பிகள் என்ற இணைப்போடு இது இடம்பெற்றிருந்தது.
கடந்த மாசி மாதத்திற்கும் அதே ஆண்டின் ஆவணி மாதத்துக்கும் இடையில இந்த கோயில் புனர் நிர்மாண செயற்பாடுகள் மிக விரைவாகவும் இயன்ற அளவுக்கு அனைத்து விதமான தொன்மைகளையும் உள்ளடக்கி அதே வடிவத்தில் அதே விடயங்களை மீண்டும் நமது எதிர்கால சந்ததிக்கு கொண்டு போகக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. மிக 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 சிறந்த ஒரு செயற்படு தன்மைக்கான உதாரணமாக நாங்கள் பார்க்குறோம். இதில் பல பேருடைய எண்ணங்கள், பல பேருடைய விடாமுயற்சி, பல பேருடைய அனுசரணை, அதை தாண்டி எதிர்காலத்திற்கு எமது பழமைகளை கொடுக்குற எங்களுடைய ஆழமான விருப்பங்களும் இணைந்திருக்குது. இவ்வாலயம் வெள்ளிக்கிழமை, அதாவது இருபத்தொன்பது ஆவணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கும்பாபிஷேகம் இடம்பெற்று இந்த மக்கள்கிட்ட கையளிக்கல அந்த மக்கள் இன்னும் அதை இவ்வாலயத்தின் தொன்மையை விளங்கி மேலும் பல சந்ததிகளுக்கு அதனை கடத்தி சீரும் சிறப்புமாக அவர்கள் இது மேம்படுத்த வேண்டும் என்றது எங்களுடைய கோரிக்கை.
கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துல வந்து இந்த மருந்து காய்ச்சறது அப்படின்ற ஒரு விடயம் வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். மருந்துண்டா என்னன்னு சொன்னால் சுவாமியை வந்து அந்த பீடத்தோட வச்சு ஒட்டக்கூடிய அந்த விஷயம். அதை வந்து இதில் ஒரு ஐயா செய்து கொண்டிருக்கிறார்.
இதில் சாமிக்கு சாமியை பிணைக்கிறதுக்காக ஒரு அஷ்டபந்தம் பண்ணி விட்டுருக்குறோம்.
அந்த மருந்து காய்ச்சறா இதா என்ன போடுறதுக்குள்ள?
அந்த மாதிரி தான் மருந்தாச்சு வந்துருக்கோம். இதுக்குள்ளே எட்டு சாமான் சேர்ப்பினோம்.
ஆ ஐயா, அந்த இதை இதை போடுற எடுத்து விட்டீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்ரியா இருக்கு.
ஆ எட்டு சாமானா?
எட்டு சாமான் அதில் நாங்கள் எனக்கு தெரியல.
என்னென்ன
எட்டு சாமானையும் கருங்கு குங்குலியம், கொம்பரக்கு, காவி, செம்பஞ்சு, அப்படியே எட்டு சாமான் போட்டு தான் இதை சரி கட்டுறது.
எவ்வளோ நேரம் இது காய்ச்சணும்?
இது க காவு க கரையை மட்டும் காய்ச்சணும்.
ஆ, அதுதான் சாமியை வச்சு ஒட்டுறது என்ன?
சாமி வச்சு ஒட்டணும். சாமியும் கல்லையும் ஒட்டும். இது
ம் ம் சரி சரி சரி. அப்போ இனிதான் இதெல்லாம் முடிச்சு தான் ஒட்டணும் சாமியை கொண்டு.
சாமியை கொண்டு எல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் சாமி ஒட்டணும்.
கோவிலினுடைய பணிகள் ஒவ்வொன்றுமே மிக வேகமாக நடந்து கொண்டு கும்பாபிஷேகம் காண்கிற அந்த வேளையில் இந்த கோயிலுக்கு வந்தாக்களுக்கு தெரியும், இதில் ஒரு இடத்துல வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு கல்வெட்டு இருக்கிறது, மிக பழமையான கல்வெட்டு. அந்த கல்வெட்டு என்னன்றது நிறைய பேருடைய கேள்வியாக இருக்கும். அதுக்கு தான் ஒரு பதில் இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த கோவில் தொடர்பிலான முக்கியமான விஷயம் அந்த கல்வெட்டில் இருக்குது. அது மாத்திரமில்லை, இந்த கூரை அமைப்பு பாருங்க, வித்தியாசமான முறையில் இந்த கூரை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இப்படி செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் இது தொடர்ந்து பாதுகாக்கப்படணும் அல்லது அடையாளப்படுத்தப்படணும் என்கிற ஒரு காரணத்துக்காக இது அமைக்கப்பட்டிருக்கு. என்ன விஷயம்னு சொல்லி நாங்கள் இதை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த கல்வெட்டில் என்ன இருக்குது அப்படின்றத வந்து
எனது பெயர் பாலசுப்ரமணியன் கபிலன். நான் தொல் யாழ்ப்பாணம் தொல்லியல் திணைக்களத்தில் புனர்நிர்மாண உத்தியோகத்தராக பணிபுரிந்து வருகிறேன். இதில் காணப்படுகின்ற கல்வெட்டு இன்று ஒரு கிரந்த எழுத்து, தமிழில் முதல் ஆரம்பத்தில் காணப்பட்ட கிரந்த எழுத்துக்களில் காணப்படுகின்ற ஒரு கல்வெட்டு தொகுதியாக காணப்படுகிறது. இது தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் இன்று காணப்படுகின்ற போதிலும் இதில் காணப்படுகின்ற ஆலயம் பிரகேஸ்வரன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிவன் ஆலயமாகவும் இன்றைக்கு இதில் காணப்படும் எழுத்து வரி வடிவம் அடிப்படையிலே நானூறு வருடங்கள் பழமையான ஒரு ஆலயமாகவும் அடையாளப்படுத்தப்பட்ட ஆலயமாக காணப்படுகிறது. ஆனாலும் இது முழுமையாக இந்தியாவில் காணப்படுகின்ற பல்வேறு தொல்லியல் கல்வெட்டியல் அறிஞர்களூடாக ஆராயப்பட்டு இதிலே காணப்படுகின்ற விடயங்கள் வாய்க்கப்பட்ட ஒரு சிவனாலயம் இதன் பழமை என்பன இன்று வெளிப்படுத்தப்பட்ட தன்மையிலே காணப்படுகிறது. இன்றைய நிலையில் இதிலே காணப்படுகின்ற இந்த கூரை அமைப்பை பார்த்தோம்னு சொன்னால் இது முதல் ஆரம்பத்திலே காணப்படாத ஒரு கூரை அமைப்பை காணப்படுவதில் உங்களுக்கு தெரியும். ஏரிய மரங்கள் எல்லாம் பனைமரத்திலே செய்யப்பட்ட போது இது இன்று நவீனத்துவமான மரங்களை பயன்படுத்தி செய்யப்பட்டது காரணம் என்னவென்றால் இந்த கல்வெட்டை பாதுகாப்பதற்காக நாங்கள் முதல் இல்லாத ஒரு விடயத்தை உருவாக்கியதாக காணப்படுகிறது. இந்த வடிவமைப்பை பொறுத்தவரையிலே இன்று இலங்கையில் காணப்பட்ட சிறந்த வடிவமைப்பாளர்கள் ஒருவர்தான் ஷண்ணதாச என்பவர். இங்கே ஒரு வருகை தந்த போது இந்த ஆலயத்தின் கட்டுமானத்தில் இந்த கல்வெட்டின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு இப்படியான கூரை அமைப்பை அமைக்குமாறு கூறியதன் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்ட அமைப்பாக காணப்படுகிறது. இது என்னன்னு சொன்னால் காலத்துக்கும் இந்த கல்வெட்டு பாதுகாக்கப்பட வேண்டிய விடயமாக காணப்படுகிறது. இதில் என்னன்னு சொன்னால் சொல்லப்பட்ட விடயம் இது ஒரு சிவன் ஆலயம் என்பதும் இதிலே காணப்படுகின்ற மக்கள் இந்த அவர் இந்த இஞ்சி ஒரு இருந்த குரு ஒருவரது பெயரும் இதிலே குறிப்பிடப்பட்டு காணப்படுகிறது.
மூன்று கால் இருக்கு.
அவருக்கா மூன்று கால்?
ம், இந்த வாரம் கிட்ட போய் பாருங்க.
ஆ ஆ ஆ அவரே வைக்கிறது
அவரை வந்து இங்கே இருக்கிற அந்த நோய்கள் ஒன்றும் வராது. அவர் ஒரு காவல் மாதிரி தான். ஒருவருக்கு இந்த இந்த இவரை வழிபாடு செய்தால் எங்களுக்குரிய நோய்கள் துன்பங்கள் எல்லாம் இதில் ஏற்படாது.
எனக்கே புதுசாக இருக்குப்பா அவங்ககிட்ட. மூன்று கால் இருக்கிற குரதேவர் அப்படின்னு சொன்னால் சிவனுடைய ஒரு அவதாரமாக சிறப்பிக்கப்படுகிறார். ஆனால் நாலு தலை இருக்கு என்ன? மூன்று தலையா? ஒன்று தலை, ஆனால் மூன்று காலா? இஞ்சால ஒரு கால் இருக்குது, முன்னுக்கு ரெண்டு கால். ஆ
இலங்கையில இந்த ஜுரதேவர் என்ற தெய்வம் யாழ்ப்பாணத்து இந்த கோயிலில் மட்டும்தான் இருக்குது. முதல் கீரிமலையில் ஒரு சிற்பம் இருந்ததாம், அது துளைபடைஞ்ச கீரிமலை ஐயா சொல்லுகிறான். இது இந்தியாவில தான் காணப்படும். இது முக்கியமாக நோய்களை தீர்ப்பதற்கான ஒரு தெய்வம் என்று சொன்ன இதை வழிபட்டால் எங்களுக்கு தீராத நோய்கள் தீரும் என்ற ஒரு நம்பிக்கை காணப்படுது. அதே மாதிரி இந்தியாவில் காணப்படுற சந்தான கோபாலர், சந்தான கோபாலர் என்பது இங்கே உருவாக்கப்பட்ட அந்த குழந்தை பாக்கியம் பெறுவதற்காகவும் வழிபடுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு தெய்வமாக காணப்படுகிறது. இந்த ஆலயத்தின் அமைப்பு பொறுத்தவரை எங்களுக்குள்ள பெரிய ஒரு வித்தியாசம், இது ஒரு ஆகம மரபு சாராத தன்மையெல்லாம் காணப்படும். இந்த ஆலயத்தின் அமைப்பில காணப்படுற தெய்வங்கள் கூடுதல் ஆகம மரபின்படி இந்த முருகன் பிள்ளையாரான் வர வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகிறது. ஆனால் என்னன்னு சொன்னா இது இந்த பிரதேச மக்களின் வாழ்வோடு இணைந்த வகையில அவர்களுக்கு ஒரு சுகத்தை வழங்கணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆலயமாக காணப்படும். இதுல என்ன ஒவ்வொரு கற்பக்கிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் எல்லாம் ஒவ்வொரு கால பகுதியிலாம் இணைக்கப்பட்டிருக்கு. இதுல கட்டுமானத்துல என்ன சொல்ற, கற்பக்கிரகம் கட்டப்பட்ட காலம் ஒரு காலம். என்னென்னு சொன்னா அதுல காணப்படுற மூலப்பொருள் கட்டுமான தொழில்நுட்பம் ஒரு தன்மையாக காணப்படுகிறது. அர்த்த மண்டபத்தை பொறுத்தவரை அது அடுத்த இன்னொரு காலப்பகுதியில கட்டப்பட்டிருக்கு. மகா மண்டபத்தை பொறுத்தவரை അതിന്റെ கட்டுமானம் வேறு வகையில காணப்படுது. ஒவ்வொரு கட்டுமானமும் இணைக்கப்பட்ட ஒவ்வொரு காலப்பகுதியிலும் இணைக்கப்பட்ட தன்மை ஒரு தனித்துவமான தன்மையாக காணப்படும்.
ஆ, ஒவ்வொரு காலத்தில் ஒன்று கட்டி கட்டி செய்திருக்கிறேன்.
அதை கட்டியிருக்கிறோம்.
இந்த கோயிலை பொறுத்தவரையில் அன்றைக்கு எப்படி இந்த கட்டிடங்கள் இருந்துச்சோ, தனி சுண்ணாம்பு கல், அதனுடைய சாந்துகள், இந்த விஷயங்கள்னு சொல்லி எதுவுமே மாற்றம் செய்யப்படலை. இதில் பாருங்க, ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் கட்டினபடி கொஞ்சம் பூச்சி பூசினபடி, மற்றது வந்து அப்படியே அந்த பாரம்பரியமான அந்த விதத்தில் இருக்குது. இது கூட ஒரு காரணம் இருக்குது. நாங்கள் வந்து புதுசாக கட்டுறோம் அல்லது தொழில்நுட்பத்தை வளர்றோம் என்று சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டு இருக்கிற பழமைகள் எல்லாவற்றையும் தொலைச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் காப்பாற்றணும் என்கிற அந்த சிந்தனை நம்மிடத்தில் இருப்பதில்லை. ஆனால் இதுவும் வந்து இப்படித்தான் இருந்தது. முதல்ல எல்லாம் சிதிலம் அடைஞ்சு கிடந்தா, ஆனால் அதே மாதிரி காட்டிட்டீங்க என்ன இந்த பக்கம் எல்லாம் வந்து எல்லாம் உடைஞ்சு உடைஞ்சு அந்த கொண்டு போய் தான் நடந்தது.
எது இல்லை, இது இதெல்லாம் எல்லாம் ஒரிஜினல். இது அப்படியே திருப்பி அதை வச்சு கட்டியிருக்கிறோம். என்னன்னு சொன்னா முருகக்கள் இருந்த விடயத்தை களவடந்து கலந்து விழுந்திருந்த எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து திருப்பி பாயிண்டிங் என்று சொல்லப்படுகிறது ஒரு தொல்லியல் முறைமை.
ஆ,
என்னன்னு சொன்னா இதை பழமையை பாதுகாப்பு. இதுல பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல ஒவ்வொரு இடத்துலையும் கல்லுகளை ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அந்த இதுகளுக்கெல்லாம் இடைவெளிகளால நாங்கள் காத்து போகும்போதும் அல்லது அதுக்களால சின்ன சின்ன பூச்சிகள் போகும்போதும் அழிவடையக்கூடிய தன்மை காணப்படும். இதுல பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல ஒரு பெரிய ஒரு தன்மை காணப்படுகிறது. இதுல மேலுக்கு நாங்கள் கட்டப்பட்ட கட்டு ஒரு புது புதிய பிளாஸ்டரிங், புதிதாக பூச்சி பூசி இருக்கிறோம். கீழுக்கு இருக்கிற கட்டு அந்த பூச்சு ஒரிஜினலாக காணப்பட்ட நச்சுரோ ஆரம்ப காலத்தில் கட்டப்பட்ட பிளாஸ்டரிங்காக காணப்படும்.
அதையும் அப்படியே விட்டுக்கிறீங்க.
அதைத்தான் பழமையை பாதுகாப்பதற்கு. ஏன்னா நாங்கள் ஒரு புதுசாக கட்டுறது ஒரு நாளும் யாரும் செய்யலாம், ஆனால் பழமையை பாதுகாத்து இது எதிர்கால சந்ததிக்கு வழங்குவதை நமது நோக்கம் என்றால் அந்த காலத்தில் எப்படியான தொழில்நுட்பம் காணப்பட்டது, அவைன்ற கட்டுமானத்தில் அவைன்ற காணப்பட்ட திறமைகள் என்ன, அதில் பயன்படுத்த மூலப்பொருட்கள் என்ன என்ற பழமையை பாதுகாக்கணும். யாழ்ப்பாணத்திலே காணப்படுற முக்கியமான எங்களுக்கு ஒரு இடைவெளி, எங்கள்கிட்ட பழைய விடங்களை விடயங்களை நாங்கள் அழிச்சிட்டோம். பழைய வீடுகளாக இருக்கலாம். இன்றைக்கு வட்டுக்கோட்டை பிரதேசத்தை பொறுத்த பார்த்தால் முழுக்க முந்தைய முழுக்க நாச்சியார்.
நாச்சியார் வீடு.
புதுமைகள் எங்களுக்கு தேவை, எங்களுக்கு நவீனத்துவம் என்பது தேவை. ஆனால் எங்களை அடையாளங்களை விட்டுக்கொண்டு அந்த நவீனத்துவம் தேவையில்லை. ஏன்னு சொன்னால் உலகத்தில் நாங்கள் இந்த யாழ்ப்பா உலகத்தில் நாங்கள் சொல்கிறோம் தென்னிலங்கையில் பல்வேறு மரபுரிமை சின்னங்கள் காணப்படுகிறது என்று பலவிதமான கருத்துக்கள் காணப்படும்.
ம்,
ஏன்னா அவர்கள் அதை பாதுகாக்கிறார்கள். நாங்கள் என்ன செய்கிறோம்?
உடைச்சு போட்டு
நவீனத்துவம் என்ற பேரில் எங்களை வீட்டில் நாச்சார வீடு இல்லை, பெட்டகம் இல்லை, உரல் இல்லை, எல்லாம் அங்கே இருக்குது. கொழும்புல தான் காணப்படுது. இங்கே காணப்பட்ட வாங்குகள் கொழும்புகளில் ஒவ்வொரு பெரியவற்ற வீட்டிலையும் சோபாக்கு நடுவில் டீப்போவாக பாவிக்கப்படுது. எங்களை எங்களை
கோட்டில் அந்த சாப்பாடு போடுற தொட்டில், கொட்டில், தொட்டில் எல்லாம்.
கோட்டில் தூடில் நாங்கள் எங்களை எதிர்கால இருக்கிற கொஞ்ச விடயத்தை அது பாதுகாத்து எதிர்கால சந்ததிக்கு வழங்குவதுதான் எங்களை நோக்கம். அதுன்ற ஒரு வெளிப்பாடாகத்தான் இதில் காணப்படுற ஒவ்வொரு சின்ன சின்ன விடயங்கள்லையும் நாங்கள் எங்களால் முடியதாக பண்ண. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் காணப்படுற இந்த மரத்தில் காணப்படுற வளைவுகள் இதெல்லாம் இந்த பாருங்க, இவர்களை எவ்வளவு சிறப்பாக இதை செய்து வந்திருக்கிறார்கள் என்னன்னு சொன்னால் இதில் காணப்படுற இந்த வளைவு. இன்று நாங்கள் என்னன்னு சொன்னால் இந்த பனை மரத்தில் இதை பயன்படுத்துகிறீர்கள். இந்த வளைவு உருவாக்குவது எங்கள் யாழ்ப்பாணத்தின் ஒரு தனித்துவமான அடையாளம். இதை உருவாக்கிறவர்கள் இந்த காணப்படுற இவைகிட்ட இந்த திறமை இருக்குது. இந்த திறமையை ஆனால் என்னன்னு சொன்னால் இவைகள் இன்றைக்கு அவைகளுக்கு பயன்படுத்துறதுக்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் கொடுக்குறோம் என்னன்னு சொன்னால் இந்த பழமையை நாங்கள் உருவாக்கி கொடுப்போம். நாங்கள் பார்க்குறோம் என்ன, இதை விட கேன்வஸை போட்டால் புதிய ம மர வகைகளை பாவித்தா இலகுன்னு யோசிக்கிறோம். ஆனால் இது எங்களை ஒரு அடையாளம் பனை மரம். இதில் பாருங்க, மர ஆணி தான் பாவிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் இன்றைய பாவிக்கிற மர ஆணி தான் முழுமையாக உள்ளுக்க எல்லாம் மர ஆணி தான் பாவிக்கப்பட்டிருக்கு. இந்த இந்த இது எங்களுக்கான ஒரு தனித்துவம். இந்த பனை எங்கள் ஒரு அடையாளம். பனையில காணப்படுற சிற்ப வேலைப்பாடுகள், அதுகின்ற கூறிய அமைப்பு எங்கள் ஒரு அடையாளம். இப்படியான சின்ன சின்ன விடயங்களை நாங்கள் செய்கிறதால எங்களுக்கு இந்த மக்களிடையே எங்களை கலாச்சாரம், எங்களை முக்கியமாக மரபுரிமை பாதுகாக்கப்படும். அதே மாதிரி எங்களை தொழிலாளர்கள் தங்களை பாரம்பரியத்தை பின்பற்ற தொடங்கணும். இல்லாட்டிக்கு வேணும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு தெரியாமல் போயிடும் என்னென்னு இதை செய்கிறேன்.
நாங்கள் முதல் பார்த்த அந்த நேரத்தில் இருந்த இந்த கோயிலுக்கும் இப்போ இருக்கிற இந்த கோயிலுக்கும் இடையிலேயே நிறைய வித்தியாசம். கட்டுமான ரீதியாக அந்த கூரை அமைப்பு, ஏனைய விஷயங்கள் எல்லாமே செய்யப்பட்டு ஒரு பரிபூர்ணமான நிலையில் இந்த கோவில் இன்றைக்கு வந்திருக்கிறது. இதில் மக்கள்கிட்ட தான் இனி பொறுப்பு இருக்குது. எல்லாம் செய்து கொடுத்தாச்சு, இனி மக்கள் தான் இந்த விஷயங்களை பராமரித்து சரியாக கொண்டு போகிற அந்த நடவடிக்கை எல்லாம் ஈடுபடணும். ஒன்று செய்தாச்சு, அதை முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சாதாரணமாக இந்த விஷயத்தை கடந்து போகாமல் இவ்வளவு பெருமதியான ஒரு விடயம் என்பதை உணர்ந்து இதை பராமரிக்கணும். அதே மாதிரி தான் வேறு வேறு இடங்களில் இருக்கக்கூடிய ஆட்கள் வழிபடுறதுக்கு இந்த கோவிலை நோக்கி வரணும்.
இந்த கோயில் பல ஆண்டுகளுக்கு முன்பு சிதைவுற்று அழிவு நிலையிலே காணப்பட்டது. நாங்கள் சிறு வயதாக இதால் போயல முன்னால் எட்டி பார்த்தது. அந்த பார்வையின் அழகு மாதிரியே இப்போதும் அதை செய்திருக்கிறார்கள். அது அந்த சிறு வயதிலே இருந்து எப்படி இந்த ஆலயம் இருந்ததோ அதே போல் இன்றைக்கு நான் அறுபத்தி ஆறு வயசிலும் இந்த ஆலயத்தை அதே மெருகூட்டலில் பார்த்து மனமகிழ்ச்சி அடைகின்றேன். அத்துடன் இந்த ஆலயத்தை திருத்த வேண்டும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து பேராசிரியர்கள் எத்தனை தடவை இங்கே வந்திருப்பார்கள். நானும் பல்கலைக்கழகத்தில் வே வேலை செய்தபடியால் அவருடன் இப்படி ஒரு ஆலயம் இருக்கின்றது, இங்கே வந்து இதுகளை பார்த்து இதை மெருகூட்ட வேணும் என்று பல முறைகள் பல தொடர்பு கொண்டு கதைத்திருக்கின்றோம். ஏதோ ஒரு இறை அருளாலே இது இந்த வருடம் இப்படி ஒரு புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு எதுவித மாற்ற மாற்றமும் இல்லாமல் அந்தந்த வாசலிலே என்னென்ன இருக்க வேணுமோ அப்படியே அமைச்சிருக்கிறார்கள். இந்த ஆலயம் இந்த ஊருக்கு அமைச்சி தந்ததால் இந்த ஊருக்கு ஒரு சிறப்பு ஏற்பட போகின்றது. முன்னைய காலத்திலே சிவன் ஆலயம் என்றது இந்த துணவி ஏரியாவிலே இந்த ஆத்மலிங்கத்தை வழிபடுகிற ஆலயமாகத்தான் இருந்தது. அப்போ வழிபடுபவர் வந்து வெளியிலே இருந்து எட்டி பார்த்து கும்பிட்டுட்டு போவார்கள். இன்று இந்த ஆலயம் இவ்வளவு விஸ்தீகரணமாக, இந்த ஆலயம் கிட்டத்தட்ட பார்த்தா தமிழ் கேரள மாநிலத்தில் இருக்கிற ஆலயங்கள் எல்லாம் இதே இதெல்லாம் இருக்கும். பதிஞ்சு குனிஞ்சு தான் அங்கே போய் வழங்குவார்கள். அந்த ஒரு ஒரு சிவன் ஆலயத்தில் எப்படி முந்தின காலத்தில் பணிஞ்சு போகிறோமோ அதே அமைப்பில் இருக்குது. பக்தி நிலை இங்கே இனி உருவாகக்கூடிய இதுகளெல்லாம் அமைஞ்சிருக்கின்றது. ஆனால் அந்த ஆலயம் வந்து முந்தி திறந்து இல்லை, எந்த நேரம் பூட்டித்தான் இருக்கும். வெளியிலேருந்து தரிசனம் செய்து போட்டு போகலாம். பிறகு இப்படியே சில வந்தோடனே சில காலங்களில் இங்கே ஊராக்கள் வந்து விளக்கு வச்சு அப்படியெல்லாம் அதை ஆதரிச்சிருக்கிறேன். பிறகு தொல்பொருள் திணைக்களம் வந்து இதை பார்வையிட்டு கபில நாட்கள் எல்லாம் வந்து பேராசிரியர் புஷ்பரட்னம் அவர்கள் எல்லாம் பார்வையிட்டு ஒரு அடியார்கள் அதுக்கு பண உதவி செய்து இந்த ஆலயத்தை இப்படி கும்பாபிஷேக நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இப்போ எப்படி இருக்குது இந்த மனநிலை?
இந்த மனநிலை இப்போ எங்களுக்கு உள்ள குளிர் இருக்கின்ற ஒரு சிவன் ஆலயத்திலே இங்கே வந்து தரிசிக்க போகிறோம் என்று சொல்லி இந்த ஊர் மக்கள் இன்றைக்கு பார்த்தா எல்லாரும் வந்து பல சந்தோஷமாக, உதாரணமாக மாலை வேணும் என்றோடனே நாங்கள் எல்லோரும் இந்த மாலையை கொண்டு வரோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அப்படி இந்த ஊர் மக்கள் ஒரு ஒற்றுமையாக இந்த தலத்தை நீ ஆதரித்து எம்பெருமானாகிய இந்த லிங்க பெருமானுடைய அருளும் ஆசியும் எங்களுக்கு கிடைக்கப் போகுது என்று எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கின்றது. இந்த மக்கள் எல்லோரும் எங்களுடைய தமிழருடைய பண்பாட்டிலே பல பல ஆலயங்களில் அழிவு நிலையில் இருக்கின்றது. அதை அந்த ஆலயங்கள் எல்லோரும் நீங்கள் மெருகூட்டி இருந்த அந்த அடையாளங்கள் மாறாமல் மெருகூட்ட வேணும் என்பதை நான் இதில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
விக்கிரகம் கிடக்கு.
இது பழைய விக்கிரகங்கள்.
ஆ, இங்கே கிடந்ததா?
ஓ,
இது என்ன சாமி?
இது அம்மனுடைய தலையை கழட்டிட்டு போயிட்டாங்க.
கழட்டி போயிட்டாங்களா?
உட உடைஞ்சு போயிட்டுது, உடைஞ்ச காலத்திலேயே.
ஆ ஆ மற்றவர்
மற்றவர் அவங்க ஏதோ யூதர் என்று சொல்லி ஒரு சுவாமி வச்சிருந்துருக்காங்க.
குருதேவர்
குருதேவர். ஆ, முதல்ல அந்த ரெண்டு பேரும் தான் இங்கே இருந்தது. ரெண்டு சீக்கிரம் அது கிடக்கு.
லிங்கம் இருந்தால் தான் லிங்கம் காணையில் இது ரெண்டும் தான் இங்கே இருந்தது. அது குருதேவர் தலையோட உடைஞ்சு போச்சு. பழனி ஆண்டவர் இருந்தது. அது ரெண்டும் பிறகு எங்கேயோ இருந்தால் கொண்டாந்து இங்கே வச்சிருந்தார். எந்த கோயிலில் இருந்ததானே. அதை இப்போ சிவலிங்கம் செய்தது, சிவகாமி அம்மன் செய்தது, குருதேவர் செய்தது, ப பழனி ஆண்டவர் செய்தது, நந்தி செய்தது.
இப்போ என்னென்ன சாமி செய்து வச்சிருக்கா அப்போ நீங்கள்? அப்போ அப்பத்தே முறைப்படி செய்த நீங்கள்?
முறைப்படி அதே அளவுக்கு செய்து.
ஆ, எப்படி அது சாத்தியப்படுது? நீங்கள் அந்த அப்போ இருந்த அளவு எல்லாம் சரி அப்படியே செய்யறன்றது?
இல்லை இல்லை இல்லை, இந்த கோயிலை பார்க்க அப்படி ஒரு அளவு இருக்குமன்றது எங்களுடைய ஒரு அபிப்பிராயம் செய்தது.
ஆ, அதன்படி செய்த நீங்கள். ம்.
இனி அந்த கோயில்களின் வாசல் இருக்குத்தானே, வாசலை கணக்கு பண்ணி இந்த உயரம் இருக்கலாம், பீடம் போக மிச்சம் உழவு இருக்கலாம் என்ற அளவு.
ஓ ஓ ஓ அந்த அனுபவத்தில் வரும் இதெல்லாம்.
அனுபவம் அனுபவம் தான், எங்களுக்கு படிப்பு கிடையாது.
அப்படி சொல்லக்கூடாது. நீங்கள் தான் எல்லாரும் விட அறிவு விட்டாக்கள். இல்லை, அந்த அந்த ஒவ்வொரு கணக்கு தானே எல்லாம்.
அது சரி. ஓமாமா.
உள்ள வந்து சிவபெருமானை சிவலிங்க வடிவில் வந்து பிரதிஷ்டை செய்யறதுக்கான அந்த வேலையில் எல்லாம் ஈடுபட்டிருக்கணும். ஆ, அந்த மருந்து அடிக்கிறதுன்றது இதை வைக்கிறது ஒட்டுறது தானே என்ன?
ஓ.
முதல்ல சேருமாடா இங்கே சரிங்க வாங்கி இருந்தவர்.
சிவலிங்கம் என்ன தெரியல.
ஆ ஆ ஆ அதை அப்படியே வைக்கிறீங்க.
ஓ, அதே.
நாளைய நாளில் இந்த எண்ணெய் காப்பு, அதுக்கு முதலே வந்து இதை தயார்படுத்துகிற அந்த வேலைகள், இந்த கட்டிட வேலைப்பாடுகள் எப்படி இருக்குது, இந்த இதெல்லாம் அப்படியே இடிக்காமல் கொள்ளாமல் இது பாதுகாக்கப்பட்டிருந்தபடியாக கூரை எல்லாம் போட்டு அதை அப்படியே பராமரிக்கிறன்றதான் ஒரு சிறப்பான விஷயம். இந்த அன்னையாக்கள் இதில் கதவு போட்டு இருக்கணும். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, இந்த ஒரு வாசலால் தான் உள்ளுக்கு வரலாம். எல்லாத்தையும் வந்து பகடி அஜலிச்சுன்னா மதுரை குறித்து தான் வரணும்னு சொல்லி அந்த அளவு தூரம் ஏதோ ஒரு தொழில்நுட்பம் இருந்திருக்குது. இந்த வாசல் மாத்திரம்தான் இந்த கோயிலுக்குரிய ஒரே ஒரு வாசல். பல்வேறுபட்ட சிறப்பான விஷயங்கள் இந்த கோயில் தொடர்புகளுக்கு. இன்னும் ஒரு முக்கியமான விடயம் தான், எல்லா கோயிலுக்கும் பொதுவாக அந்த நாலு பக்கமும் கோபுரம் எல்லாம் வச்சு இப்போ இந்த காலத்தில் கோயில் வைப்பீங்க. ஆனால் இந்த கோயிலை பொறுத்தவரை இதிலே ஒரே ஒரு வாசல் மாத்திரம்தான் இருக்குது. எல்லாட்டையும் வந்து போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த விடயம் சிதைவடைந்து கொண்டு போகுது அல்லது அழிவடைந்து கொண்டு போகுதுன்னு சொல்லி நிறைய பேர் கதை சொல்லி கேட்டுக்கிறோம். ஆனால் யார் இதை செயல்படுத்துறது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருந்தது. யாழ்ப்பாண மரபுரிமைகள் மையம் தன்னுடைய மூன்றாவது செயற்திட்டமாக இந்த வேலையை செய்து இன்றைய நாளில் வெற்றிகரமாக முடித்திருக்கிறார்கள். எண்ணெய் காப்பு தொடர்ந்து வர நாட்கள் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் தான், ஒன்றை வந்து நாங்கள் உருவாக்குறோம் அல்லது சிதிலமடைந்ததை வந்து பாதுகாக்கிறோம்னா அதை தொடர்ச்சியாக எங்களுடைய கண்காணிப்பு, அல்லது ஒரு கோயில்னா நாங்கள் நெடுக வந்து வழிபட்டு போகணும், வந்து போகிற ஒரு விஷயம் இல்லை நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறதை தாண்டி எங்களுடைய பங்களிப்பும் ஒவ்வொரு இடத்துல இருக்கணும் என்றதை வந்து எல்லாருமே உணர்ந்து கொண்டால் இப்படியான விஷயங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். பொதுவாக கோயிலுக்கு முன்னால் வாசல் இருக்கும், ஆனால் இங்கே ஜன்னல் இருக்குது. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முந்தி இருந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சமூக முறைகள் தான் இதுக்கு காரணமாக இருந்திருக்குது. இதனுடைய அடிப்படையில் இங்கே வாசல் வைக்காம இன்னொரு இடத்துல அவர்கள் வாசல் வைத்திருக்கிறார்கள். அதனுடைய காரணங்கள் தெரிஞ்சாக்கள் வந்து கீழே சொல்லுங்க என்ன சம்பவம்னு சொல்லி.